sengottaiyan அவர்கள் விஜய் கிட்ட மிக முக்கியமான பதவி, எனக்கு அந்த பதவி தான் தமிழக வெற்றி கழகத்துல வேணும் அப்படிங்கிற மாதிரி sengottaiyan அவர்களே நேரடியாக விஜய் அவர்கிட்ட கேட்டிருக்காரு, வாய் விட்டு கேட்டிருக்காரு, எனக்கு இந்த பதவி தான் வேணும் அப்படின்னு. ஆனா விஜய் அவர்கள் sengottaiyan அவர்கிட்டயே நேரடியாக இல்லைங்க, நீங்க கேட்கிற அந்த பதவியை தர முடியாது அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனாலுமே சொன்ன விஜய் அவர்கள் பின்னாடியே sengottaiyan அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல சர்ப்ரைஸ், இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய உயர் பதவியை தமிழக வெற்றி கழகத்துல தற்போது sengottaiyan அவருக்காக விஜய் அவர்கள் தந்திருக்காரு. சோ இத சத்தியமா sengottaiyan அவரே எதிர்பார்க்கல. இவ்வளவு பெரிய ஒரு பதவி, அதாவது தான் கேட்ட பதவி ஒண்ணு, விஜய் அவர்கள் தந்த பதவி ஒண்ணு. ஆனாலுமே தான் கேட்ட பதவி கிடைக்கல அப்படின்னாலுமே தற்போது விஜய் அவர்கள் கொடுத்திருக்க பதவி sengottaiyan அவர்களையே ரொம்ப பெரிய அளவுல இன்ப கடல், மகிழ்ச்சி கடல்ல தற்போது sengottaiyan அவர்களை ஆற்றிருக்கு. ஸோ sengottaiyan அவருக்கு தந்திருக்க இந்த புதிய பதவி, அந்த பதவியை கொடுத்திருக்கிறத பார்த்து விஜய் அவருடைய லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டாக இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, அதே போல புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருமே sengottaiyan அவரை இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு இப்படிப்பட்ட பதவியா அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னைக்கு காலையில ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. sengottaiyan அவருக்காக விஜய் அவரை இப்படிப்பட்ட ஒரு பதவி பொறுப்பை தமிழக வெற்றி கழகத்துல கொடுத்திருக்காரா அப்படின்னு. ஸோ புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மட்டும் கிடையாது, இந்த வீடியோவை பார்க்குற நம்ம எல்லாருக்குமே கூட விஜய் அவர்கள் sengottaiyan அவருக்கு இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்திருக்காரா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே கூட ஆச்சரியம், அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த பதவி என்ன, விஜய் அவர்கள் கிட்ட ஃபர்ஸ்ட் sengottaiyan அவர்கள் கேட்ட பதவி என்ன, விஜய் அவர்கள் கொடுத்த பதவி என்ன அப்படின்னு முழு விவரம் எல்லாத்தையுமே தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. ஸோ விஜய் அவர்கள் ஆரம்பத்துல இருந்து கட்சி துவங்கின அந்த காலத்துல இருந்து தான் வந்து ஒரு எம்ஜிஆர் பக்தன், எம்ஜிஆர் போலவே சினிமால இருந்து வந்து தமிழகத்தின் ஆட்சியை பிடிக்க போற ஒரு நபர் அப்படின்னு தான் ஆரம்பத்துல இருந்தே விஜய் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே, எல்லா பேசக்கூடிய எல்லா கூட்டத்திலையுமே தொடர்ந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக தான் எம்ஜிஆருடைய வாரிசு அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாரு. இப்படி இருக்க தற்போது எம்ஜிஆர் கிட்டேயே அரசியல் பண்ண அதிமுகவின் மிகப்பெரிய மிகப்பெரிய மூத்த அரசியல் தலைவரான sengottaiyan அவர்கள் தற்போது தமிழக வெற்றி கழகத்துல அவராகவே வந்து இணைஞ்சிருக்கிறது. விஜய் அவருக்கு அவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கும் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் ரொம்ப பெரிய அளவுல இது ஒரு பிளஸ் பாயிண்டான ஒரு நல்ல விஷயமாக விஜய் அவருக்கும் அதே போல தமிழக வெற்றி கழகத்துக்கும் sengottaiyan அதிமுகவை விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறது. விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இத்தனை நாட்கள் அரசியல் பயணத்துல இந்த நிகழ்வு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் பார்க்கப்படுது.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நபர் தமிழக வெற்றி கழகத்துல இணைகிறாரு அப்படின்னா கண்டிப்பா sengottaiyan அவர் கூடவே சேர்ந்து இன்னும் நிறைய தலைவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு காலையில sengottaiyan அவர்கள் விஜய் அவர்களை பார்த்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறதா சொல்றாரு. ஆனா sengottaiyan கூடயே இன்னும் நிறைய சில தலைவர்கள் அட்லீஸ்ட் தொண்டர்களாவது நூத்து கணக்குல வருவாங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் அதே போல விஜய் அவர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா sengottaiyan அவர் கூட வந்தது வெறும் கூடுதலாக ஐம்பது நபர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க. ஐம்பது பேரோட தான் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு காலையில sengottaiyan அவர்கள் தன்னை இணைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த தொண்டர்களுடைய எண்ணிக்கை எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தாங்க. sengottaiyan அவர்கள் ரொம்ப பெரிய மூத்த தலைவர் அதிமுகவில், அவர் அதிமுகவை விட்டுட்டு வராரு அப்படின்னா அவர் கூடவே இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம வெறும் ஐம்பது தொண்டர்களோட தான் sengottaiyan அவர்கள் இணைஞ்சிருக்கிறது. விஜய் அவருக்கே கொஞ்சம் இந்த இடத்துல அதிருப்தி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகம் அவங்க தரப்புக்கிட்ட இருந்து இந்த தகவலும் சொல்லப்படுது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில விஜய் அவர்கிட்ட தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சிக்கிட்ட sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல தான் இணைஞ்சதை ஒட்டி தனக்கு ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய பதவியை தமிழக வெற்றி கழகத்துல கொடுக்கணும், தனக்கு தர வேண்டிய அந்த மரியாதை அந்தஸ்து எல்லாத்தையுமே வழங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி sengottaiyan அவர்கள் விஜய் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. முக்கியமா sengottaiyan அவர்கள் பொதுச் செயலாளர் பதவி இல்லைன்னா அதற்கு அடுத்தபடியாக இருக்கிற மிகப்பெரிய பதவி தனக்கு தரணும், தமிழக வெற்றி கழகத்துல தான் ஒரு முக்கியமான இடத்துல அங்கீகாரத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி sengottaiyan அவர்கள் இந்த அவருடைய விருப்பத்தை நேரடியாக விஜய் அவர்கிட்ட சொல்லி தனக்கு முக்கியமான பதவி தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம சங்கடமான இடத்துல தான் நிலையில தான் அவர் தள்ளப்பட்டிருக்காரு. sengottaiyan அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான பதவியை கேட்டதால, ஏன்னா ஏற்கனவே கட்சி துவங்கின அப்ப இருந்த இப்ப வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி முக்கியமான அந்த பதவியை புஸ்ஸி ஆனந்த் அவர் தான் தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. கட்சியில முக்கியமான எந்த ஒரு முடிவு விஷயம் எல்லாத்தையுமே எடுக்கணும்னா கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்த் தான் தான் முன்னிருந்து எடுப்பேன் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை தன்னுடைய கைவசத்துக்கு உள்ள வச்சிருக்காரு புஸ்ஸி ஆனந்த். ஆனா இப்ப sengottaiyan இப்பதான் புதுசா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்காரு. வந்த உடனே தனக்கு பொதுச் செயலாளர் இல்லைன்னா அதுக்கும் அடுத்தபடியா இருக்கிற ரொம்ப பெரிய முக்கியமான பதவியை தமிழக வெற்றி கழகத்துல தரணும் அப்படின்னு sengottaiyan அவர்கள் கேட்டிருக்கிறது. விஜய் அவருக்கு இந்த இடத்துல என்ன அவருக்கு பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம ஒரு தர்ம சங்கடமான இக்கட்டான நிலைமையில தான் விஜய் அவர்கள் தள்ளப்பட்டிருந்திருக்காரு. ஆனாலுமே sengottaiyan அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி தர முடியாது அப்படின்னு நேரடியாகவே இன்னைக்கு காலையில மறுத்திருக்காரு விஜய். ஆனாலுமே விஜய் அவர்கள் அடுத்தபடியா sengottaiyan அவர்கள் ஆச்சரியப்படுற மாதிரி சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி, ஏன் sengottaiyan அதே போல ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடையிற மாதிரியான ஒரு பதவியை உடனடியாக sengottaiyan அவருக்காக விஜய் அவர்கள் தந்திருக்காரு. ஸோ அந்த பதவி தான் என்ன பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sengottaiyan அவர்கள் ஈரோடு பகுதியில் இருந்து வராரு. அந்த இடத்துல ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக பல வருஷமா பல வருஷமா sengottaiyan அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த சூழ்நிலையில ஈரோடு உள்ளிட்ட அந்த கம்ப்ளீட்டான கொங்கு மண்டலம் அதற்கான எல்லா பொறுப்பையுமே அப்படியே sengottaiyan அவர்கிட்ட தூக்கி கொடுத்திருக்காரு விஜய். தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து கம்ப்ளீட்டா கொங்கு மண்டலம் அந்த இடத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயம், அதனுடைய எல்லா நிர்வாகம், கொங்கு மண்டலம் அதனுடைய கம்ப்ளீட்டான எல்லா கட்டுப்பாட்டையுமே விஜய் அவர்கள் தற்போது sengottaiyan அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த முக்கியமான ஒரு பதவியை sengottaiyan அவருக்கு வந்த உடனே கொங்கு மண்டலம் அதனுடைய முக்கியமான கட்டுப்பாட்டு ஆளர் அப்படிங்கிற மாதிரியான இந்த பதவியை sengottaiyan அவருக்கு விஜய் அவர்கள் தந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான சர்ப்ரைஸையும் விஜய் அவர்கள் sengottaiyan அவர்களுக்கு தந்திருக்காரு. அதுதான் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு ஆலோசகர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டுக்கு உள்ள sengottaiyan அவரை தற்போது விஜய் அவர்கள் இணைச்சிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாருனுமே அந்த முடிவு சரியா தவறா அப்படின்னு sengottaiyan அவர்கிட்ட பரிசீலனை பண்ணிட்டு தான் விஜய் அவர்கள் அந்த முடிவை எடுப்பேன் அப்படிங்கிறதையும் sengottaiyan அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் நகர்வின் பர்சனல் தனிப்பட்ட விஜய் அவருடைய தனிப்பட்ட ஆலோசகர் அப்படிங்கிற அந்த பதவியை தற்போது விஜய் அவர்கள் sengottaiyan அவருக்கு இந்த பதவியை கொடுத்திருக்காரு. அதே போல sengottaiyan அவர்கள் எந்த விஷயத்தை அவர் விஜய் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னாலுமே நேரடியாக விஜய் அவர்கிட்டயே சொல்லலாம். அவர் நேரடியாக இங்க புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா அவங்க யாரையுமே தொடர்பு கொள்ளாம எந்த ஒரு முடிவு கட்சிக்கு உள்ள எடுக்கணும் அப்படின்னாலுமே நேரடியாக தன்கிட்ட அணுகிட்டு உடனடியாக அந்த விஷயத்தை தமிழக வெற்றி கழகத்துல செய்யலாம். sengottaiyan அவர்கள் தற்போது இவ்வளவு நாளா அதிமுக கட்சியில மூத்த தலைவராக பழம்பெரும் தலைவராக இருந்தாரு. இப்ப அவரு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. அதனால இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர் sengottaiyan அவர்தான் அப்படிங்கிற மாதிரி தற்போது விஜய் அவர்கள் அறிவிச்சு கட்சியின் ஒரு கௌரவ தலைவர், கௌரவ நபர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் தற்போது sengottaiyan அவருக்கு விஜய் அவர்கள் இன்னைக்கு தந்திருக்காரு. ஸோ தந்த கையோட விஜய் அவர்கள் தனியா அவருக்காகவே ஒரு வீடியோ ஒன்று பேசி வெளியிட்டு இனி நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்க போது தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்னு ஒரு வீடியோ, சின்ன வீடியோ ஒன்று பேசி கிளிப்பிங் வெளியிட்டு தற்போது sengottaiyan அவர்களை தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சுக்கிட்டதுல மகிழ்ச்சி. அவருக்கு கொங்கு மண்டலத்தை கம்ப்ளீட்டா கட்டுப்பாட்டுக்கு உள்ள வச்சுக்கிற அந்த அதிகாரத்தை sengottaiyan அவருக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம விஜய் அவருடைய கௌரவ ஆலோசகர் அப்படிங்கிற அந்த மரியாதை பதவியை கூட தற்போது sengottaiyan அவருக்கு விஜய் கொடுத்திருக்காரு. இத்தனை நாட்களா விஜய் அவர்களுக்கு ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டாக ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருமே தான் இருந்தாங்க. ஸோ அவங்க இரண்டு பேருக்குமே கொடுக்காத அந்த மரியாதை, பெரிய அந்த அந்தஸ்து உயர்வை தற்போது இன்னைக்கு வந்திருக்க sengottaiyan அவருக்கு விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறது நிச்சயமா ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சியை தான் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். ஸோ என்னதான் அதிர்ச்சியை கொடுத்திருந்தாலும் நிச்சயமா அது தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சிக்கு கண்டிப்பா உதவும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு.